நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து 10 ரூபா ப்ரைஸு. இது எல்லாமே இதுதான் வந்து எல்லாம் 20 ரூபான்னு சொல்கிறாங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குது நண்பர்களே. அழகழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன் நிறையா இருக்குது பாருங்கள்.
समुंदर का पत्थर समुंदर का पत्थर
ஆ 10 10. எல்லாமே 10. Okay okay okay, நல்லா அருமையாக இருக்குது. இது ஃபுல்லாக கலெக்ஷன் ஃபுல்லாமே 10 தான் நண்பர்களே. செமையாக இருக்குது பாருங்கள். கன்னியாகுமரி வந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். வியூ பாயிண்ட் நல்லாவும் இருக்குது. பார்த்துட்டு என்னென்ன வேணுமோ ஆசைப்பட்டதை வாங்கிட்டு போங்க. இந்த தோடு வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் தோடு நல்லா அழகழகாக இருக்குது. ஒரு ஒரு தோடும் வந்து நல்லா க்யூட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது நண்பர்களே.
20 20 20. हाँ इधर साइड 20 20 10 ரூபா 10 ரூபா 10 rupees 10 rupees आ जाओ. 10 ரூபா 10 ரூபா 20 20 20. Wholesale wholesale wholesale.
Wholesale rate எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
हाँ होलसेल.
ஆ
हाँ प्रॉफिट नको.
ம் வந்தால் வாங்கிட்டு போங்க நண்பர்களே. சூப்பராக இருக்குது எல்லாமே.